வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்றைக்கி ஒரு புதுவிதமான மோசடி. இதுவும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். புதுவித மோசடி, இதுவும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். எப்படின்னு கேட்குறீங்களா? HONEY TRAP மோசடி. HONEY TRAP எப்படி பாருங்க, என்ன பேர் வச்சுருக்கான் பாருங்க. தேன், தேன் வந்து அதுவும் கெடாது, அதை சேர்ந்த பொருளையும் கெடக்கூடாது. ஒரு வருஷம் ஆனாலும் தேனில் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் போட்டு வைக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெருநெல்லிக்காய் போட்டு வைப்பாங்க. தேனுடைய இயற்கைத்தன்மை அதுதான். தானும் கெடாது, தன்னை சேர்ந்தவனையும் கெட விடாது. ஆனால் அந்த மோசடிக்கு பேர் HONEY TRAP மோசடி. எப்படி திங்க் பண்ணுறானுங்கன்னே தெரியல. சரி, என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? சபல புத்தி உள்ள ஆண்கள், சபல புத்தி உள்ள ஆண்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், சாமானியன்கள், இவர்கள் வரைக்கும் இளம் பெண்களை ஏவி அவர்கள் நெருக்கமாக இருக்கும்போது, எப்படி அவர்கள் நெருக்கமாக இருக்கும்போது வீடியோ எடுத்து, அந்த வீடியோவை அவருக்கே தெரியாமல் எடுத்து, அப்புறம் வந்து வெளியே வந்த பிறகு இந்த வீடியோவை காட்டி எனக்கு 10 லட்ச ரூபா கொடு, எவ்வளோ? 10 lakhs, 10 லட்ச ரூபா கொடு, இல்லைன்னா இணையதளத்தில் வெளியிட்டுருவேன், சமூக வலைதளங்களில் வெளியிட்டுருவேன். இதுதான் HONEY TRAP மோசடி. இதுதான் HONEY TRAP மோசடி. இது எப்படி நடந்திருக்குன்னா, அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள், சாமானியன் வரைக்கும் இதே மாதிரி தொழிலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு யார் மெயின் காரணம், முதல் காரணம், முழு காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். யாருன்னா ஒரே ஒரு லேடி. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு பெண் தான் காரணம். அவள் பேர் ஓம் பதி. நல்ல பேர் வச்சுருக்கா பாருங்க, ஓம் பதி. இவளுக்கு இதான் வேலை. உத்தரப்பிரதேசத்தில் ருக்மணி ஒரு ரவீந்திரனுடைய அண்ணனுடைய மனைவி. நல்லா கேட்டுங்க, ரவீந்திரன் தம்பி, அவருடைய அண்ணன், அண்ணன் மனைவி ருக்மணி. ருக்மணி தான் இந்த அவளும் இப்படி பணம் சம்பாதிக்கும். சொந்த அண்ணன் மனைவியே அண்ணனுடைய தம்பியை மாட்டி விட்டுருக்கா. அதான் இதில் முக்கியம். என்ன பண்ணியிருக்கா, ருக்மணி வந்து இந்த ஓம்பதியை அறிமுகப்படுத்தியிருக்கா. ஓம்பதி ஓம்பதிக்கு தான் என்ன வேலை? வீடியோ எடுக்கிறது, நெருக்கமாக இருக்கிறது, 10 lakhs 10 lakhs, இதுதான் இவளுக்கு வேலை. இவளை அறிமுகப்படுத்தி வச்சுருக்கா. உடனே அவனும் வந்து அறிமுகமாகி நாளடைவில் ஓம்பதி சொல்லியிருக்கா, அவளுக்கு இதான வேலையே, உங்களை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன், டீப்பாக இருக்கிறேன், உங்கள் மேலே ரொம்ப டீப்பாக லவ் பண்ணேன். இவனும் நம்பிட்டான். ரவீந்திரன் என்ன பண்ண முடியும், இப்படி தான் இருக்க மாட்டிருக்குன்னு. ஏன்னா அந்த மூஞ்ச பார்த்தா நல்லவன் போல் இருப்பான் சண்டாளன்னு சொல்கிறாங்கல்ல, அதேமாரி தான் நல்லவன் போல் இருப்பாள் சண்டாளி இவ. புரியுதா? மூஞ்ச பார்த்தெல்லாம் இந்த கலிகாலத்தில் நீங்கள் யாரையும் கணக்கு பண்ணிடாதீங்க, பூரா துரோகம். 99% கழுத்து வரைக்கும் துரோகம் தான் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். ஹேம்பா சிரிக்கும் போது அப்படி தான் சொல்லுவான், முள்ளை வைப்பான் பாருங்க, முள்ளை நல்லா சொருவி விட்டுருவானுங்க. ஏன்னா களி அப்படி முத்தி போய் கிடக்கு. எவனுக்கும் துளி கூட நல்ல எண்ணமே கிடையாது. தானும் வாழணும், 4 பேர் வாழணும்னு நினைக்கிறதில்ல. அவனை எப்படி அழிக்கலாம், இவளை எப்படி அழிக்கலாம், இப்படி தான் முடிவு பண்ணுறான். இதனுடைய விளைவு அவனாவது எதிர்பார்த்தியாவது கொஞ்ச நாழி, எவன் நினைக்கிறானோ அவன் சுத்தமாக அழிஞ்சு போயிடுவான். இதான் இயற்கை விதி. இதை எல்லா பையிலும் புரிஞ்சுக்கணும். இது அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டே வரும், அதை யாரும் கேட்கறதில்ல. புரியுதா? அது அப்போ என்ன பண்ணியிருக்கா, அவள் சொந்த அண்ணன் மனைவி ருக்மணி அவள் வந்து அறிமுகப்படுத்தி ஓம்பதியை ஆனால் ரொம்ப நெருங்கி பழகி இவன் லவ் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்கா. அவனும் ரொம்ப உண்மைன்னு நம்பிட்டான். அப்போ என்ன சொல்லியிருக்கா ஓம்பதி, என்ன சொல்லியிருக்கா, ருக்மணி வீட்டில் யாரும் இல்லை, அதான் அண்ணன் ஒய்ஃப் வீட்டில் யாரும் இல்லை, நம்ம 2 பேரும் தனிமையில் சந்திக்கலாம்னு சொல்லியிருக்கா. அதை உண்மைன்னு நம்பி அவனும் போயிட்டான். போய் ரொம்ப நாள் இருந்தவனே இவங்களுக்கு தான் தெரியுமில்ல டைம் என்ன ஆகுது ஏதாவதுன்னு. டைம் கொடுத்தவொடனே தட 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 தடன்னு கதவை தட்டியிருக்காங்க. கட்டினவொடனே பயந்துட்டான், ஆஹா என்னடா இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறாங்களே அப்படின்ட்டு. அது அண்ணி வீடு வேறு, அதனால் எல்லாம் உள்ளே வந்தோடனே ருக்மணியும் சேர்ந்து உள்ளே வந்திருக்கா. ருக்மணியும் வந்திருக்கா. ருக்மணியை பார்த்த உடனே கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருக்கான், அண்ணன் மனைவி வந்திருக்கா, நம்ம இதுலேருந்து தப்பிச்சிடலான்னு. அவ தான் வில்லின்னு இவனுக்கு தெரியல, அப்புறம் தான் தெரியுது அவ தான் வில்லின்னு. இல்லை அவ தான் வில்லி. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் வந்து இது பண்ணோடனே ஓம்பதி கூட ஒரு 3 அடியாள் வந்திருக்கான். அடியாள் வந்து என்ன ரவீந்திரனை கட்டி போட்டு மின்னு மின்னு பின்னி எடுத்திருக்கான். 10 லட்ச ரூபா பணம் கொடு, இல்லைன்னா வீடியோவை சமூக வலைதளங்களை வெளியிட்டுருவோம். 10 லட்ச ரூபா பணம் கொடு, சமூக வலைதளம் 10 லட்சம் சமூக வலைதளம், இதான் வேலை. அடி தாங்க முடியாமல் அவன் சொல்லிட்டான், என்கிட்ட 8000 தாண்டா இருக்கு, 8000 கொடுக்குற, புரியுதா, 8000 கொடுத்துற வாங்கிக்கிங்க, வெளியே போய் நான் பணம் பெரட்டி அனுப்புகிறேன் அப்படின்னு 8000 வாங்கிட்டு ஓம்பதி என்ன சொல்லியிருக்கான், வெளியே போய் எதுவும் சொல்லக்கூடாது, பணத்தை பத்திரமா 10 லட்ச ரூபாயை அனுப்பி வைக்கணும், நீ அப்படி அனுப்பி வைக்கலைன்னா உன்னுடைய வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுருவோம், ரொம்ப முக்கியம், வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது, போலீஸுக்கு தகவல் சுத்தமாக சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் சமூக வலைதளங்களில் உன்னுடைய நெருக்கமான வீடியோ பளிச்சென்று வெளியிடும்னு சொல்லிட்டான். பயந்து போயிட்டான் ரவீந்திரன். ருக்மணியும் இதுக்கு காரணமாக இருந்திருக்கா, அண்ணன் மனைவியே காரணமா. இது கலிகாலண்டா, யாரையும் நம்ப முடியாது. அண்ணன் மனைவி, சொந்தன் மனைவி, எல்லாம் பிராடு தான்.
அண்ணன் மனைவியே இருந்தவொடனே என்ன பண்ணிட்டா, வெறுத்து போய் நேராக அங்கே கோலாக்கால்னு ஒரு காவல் நிலையம், உத்தரப்பிரதேசம் கோலாக்கால்னு ஒரு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்கா. புகார் கொடுத்தவொடனே போலீஸார் நேராக படையோடு வந்திருக்காங்க. படையோடு வந்தவொடனே ஓம் பிர்லா அந்த அடியாள் எல்லாரையும் கைது பண்ணியாச்சு. ஓம் பிர்லாவும் கைது பண்ணியாச்சு. இது நெடுநாளாக இந்த மோசடி நடந்துகிட்டே இருக்கு. இனி வந்து போலீஸார் வந்து கைது பண்ணி எங்கெங்க இடத்துல சீட்டிங் பண்ணீங்க, எத்தனை லட்சம் அடிச்சிங்க, எல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. புரியுதா? கைது பண்ணி அந்த சமூக வலைதளங்களை வெளியிடுவேன் வெளியிடுவேன் மிரட்டினாலே அந்த வீடியோவையும் போலீஸார் பறிமுதல் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? முதல்ல சொல்லியிருக்கேன், ஆசை தான் அழிவுக்கு காரணம். ஒரு நிமிஷம் நீங்கள் யோசனை பண்ணலாம்னா ஆளை கவுத்து விட்டுருவாங்க. அது ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும். புரியுதா? இப்போ வாழ்க்கை எப்படி நடக்குதுன்னா கம்பி மேலே நடக்கிற மாரி போக வேண்டியிருக்கு இல்லையா? இல்லைன்னா குதிரைக்கு லகான் கட்டின மாரி நேராக போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா இப்படி அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா ஆபத்து, படக்குன்னு பிடிச்சிக்கிறா. அது சொந்த அண்ணி மூலியமாக வந்திருக்கு பாருங்க. அப்புறம் யாரை போய் குறை சொல்லுவீங்க? அண்ணி அண்ணான தம்பியாக இருந்தானே, யாரா அண்ணனாக இருந்தா எல்லாம் பணத்துக்காக வேலை செய்கிறான்டா. இது கலிகாலம், இதை ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆண் யானையை பிடிக்கணும்னா அந்த காலம், இப்போல்லாம் வேற, அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, பெரிய குழியை வெட்டி, நல்லா கேட்டுங்க, ஆண் யானையை பெரிய குழியை வெட்டி அதில் நிறைய வந்து செத்தையெல்லாம் போட்டு மேலே வந்து மூங்கிலால் போட்டு மூங்கில் மேலே செத்தையெல்லாம் போட்டு அந்த பக்கம் ஒரு பெண் யானையை நிறுத்திடுவாங்க. எப்படி? அந்த பக்கம் ஒரு பெண் யானையை நிறுத்திடுவாங்க. ஆண் யானைக்கு பெண் யானையை பார்த்தோன்னே ஒரே குதூகலமாய் கிறுகிறு கிறுக்குன்னு ஒரு டபக்குன்னு விழுந்து குழிக்குள்ளே மாட்டிப்பார். முடிஞ்சதா? ஆசை அழிவு, ஆசை அழிவு. முடிஞ்சதா? ஆண் யானையை டப்புன்னு பிடிச்சிருவாங்க. இப்போ அப்படி தான் வலை வீசுகிறா. யூடியூப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ட்விட்டராக இருக்கட்டும், எங்கேயோ இருக்கிற நாதேரி எங்கேயோ இருக்கிறவ ஹாய் பூய் ஹாய் பூயின்னு மெசேஜாக போட்டு தள்ளுறான். தெரிஞ்சவனுக்கு தெரியும் ஃப்ராடுன்னு, தெரியாதவனுக்கு எப்படி தெரியும்? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் போதும், ஆஹா ஒருத்தன் மாட்டிட்டான்டா வளைச்சிட வேண்டியதாக நம்பரை பாஸ் பண்ணிகிட்டே இருப்பான். அவளுக்கு பணம் வந்து ஒரு அமௌண்ட்டு தான் போகும், பெரிய அமௌண்ட்டை பூரா ரவுடிங்க எடுத்துப்பானுங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. மீண்டும் சொல்கிற, ரொம்ப உஷாராக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இதேமாரி விஷயங்கள்லாம் வந்தால் திரும்பி கூட பார்க்காதீங்க. ஏன்னா பணத்துக்கு சீர்கேடாயிடும், பணத்தை பூரா அழிச்சிருவாங்க. அண்ணியே பண்ணியிருக்காளே ருக்மணி, அண்ணனுடைய தம்பிக்கு கல்யாணம் ஆகலும் தெரிஞ்சு அவளே ரெடி பண்ணி விட்டுருக்கா. ஓம்பதி ஃப்ராடுன்னு தெரியும், இதான் வேலைன்னு தெரியும். 10 லட்சத்தில் ஒரு 2 லட்சம் அவளுக்கு கிடைக்கும். 8 லட்ச ரூபாய் ஓம்பதி அடிச்சுட்டு போயிடுவார் ரவுடியோட சேர்ந்து. அந்த 2 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு அண்ணன் தம்பியே மாட்டி விட்டுருக்கா. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க ஜனங்களே, இது கலிகாலம். சுவாமி தான் உங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றணும். எது எந்த ரூபத்தில் வரான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.